To Garuda World, myself Srinidhi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் tenth C B S E இங்கிலீஷில் Madam Rides The Bus பற்றி பார்க்கலாம். இதை எழுதினது வள்ளிக்கண்ணன். இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சின்ன பொண்ணு. அந்த சின்ன பொண்ணோட பேர் வள்ளி. அந்த சின்ன பொண்ணு ரொம்ப சுட்டியான பொண்ணு தான். அந்த பொண்ணு வீட்டில் உட்காந்துருக்கா. அப்போது வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு பஸ் போயிட்டே இருக்குது. இவளுக்கு ஒரு ஆசை வருது, நாமளும் வந்து பஸ்ஸில் தனியாக போகணும், போய் டவுனை சுற்றி பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா. ஆசைப்படுறது மட்டும் இல்லாமல் அந்த பஸ்ஸில் போகிறதுக்கு இவளுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது பைசா தேவைப்படுது. ஐம்பது பைசா வந்து சேமிக்க ஆரம்பிக்கிறா. ஒரு நாள் அவள் என்ன செய்கிறா, அவள் ஆசைப்பட்ட மாதிரியே பஸ்லேயும் போகிறா. அப்போது பஸ்ஸில் போகும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போகும்போது அவள் வந்து என்ன ப பண்ணுறா அப்படின்னா எல்லா காட்சிகளையும் பார்த்துட்டு வரா. அதாவது வயல்வெளிகள் இருக்குது, மலைகள் இருக்குது, ஆறுகள் இருக்குது. மக்கள் அதில் வந்துட்டு பயணம் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திடீர்னு ஒரு மா காளை மாடு வந்துட்டு சாலையில் ஓடுது, அதாவது ரோட்டில் ஓடிட்டுருக்கு. அப்போ பார்த்தோன்னா மக்கள் வந்துட்டு ரொம்ப காமெடியாக பேசி சிரிச்சுட்டு வராங்க. இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இவ வந்து வீடு திரும்புகிறா. திரும்பும்போது வழியில் ஒரு பிணத்தை பார்க்குறா. அது ரொம்ப அவளுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. அதை பார்த்து ரொம்பவே சோகமாயிடுறா. அப்போ தான் அவள் உணர்றா, சோகமான உண்மையை அவளால் ஏற்றுக்க முடியுது. அப்போது வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கஷ்டமும் சோகமும் நிறைஞ்சது தான் அப்படிங்கிறத ஒரு அனுபவம் மூலியமாக அவள் வந்து தெரிஞ்சுக்கிறா. அதாவது ஃபஸ்ட்டு போகும்போது அவள் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தா. அதே பஸ்ஸில் தான் போனா, திருப்பி அதே பஸ்ஸில் தான் வரா. ஆனால் அவள் ரொம்ப சோகமாக இருக்கா. அப்போது வாழ்க்கைங்கிறது அவளுக்கு ஒரு அனுபவத்தை தருது. என்னென்னா வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்து தான் வரும், அதை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற உண்மையை அவள் வந்து புரிஞ்சுக்கிறா. இதுதான் இந்த கதையுடைய விளக்கம். Thank you.